Praise the Lord. தீர்மானத்தில் உறுதியாயிருங்கள். தானியேல் ராஜாவுடன் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சை ரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாதென்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடம் வேண்டிக் கொண்டான். தானியேல் முதல் அதிகாரம் 8வது வசனம். தானியேல் ராஜாவின் போஜனத்தால் தீட்டுப்படுத்திக் கொள்ள மாட்டேன் என்று பரிசுத்தமாய் வாழ தீர்மானம் பண்ணினான். ரூத் நான் என் தேசத்திற்கு திரும்பி போவது குறித்து பேச வேண்டாம் என்று தீர்மானித்திருந்தாள். நாமும் கூட தீர்மானங்கள் எடுக்க வேண்டும். எடுத்த தீர்மானத்தில் உறுதியாய் இருக்க வேண்டும். முடிவு பரியந்தமும் நிலைத்திருக்க வேண்டும். சிலர் வருடத்தின் துவக்கத்தில் நிறைய தீர்மானங்கள் எடுப்பார்கள், பாதியிலே விட்டு விடுவார்கள். எடுத்த தீர்மானத்தில் வருஷம் முழுவதும் நிலைத்திருக்க வேண்டும். பரிசுத்தமாய் இருப்பேன், இத்தனை மணி நேரம் ஜெபிப்பேன், வேதத்தில் இத்தனை அதிகாரம் தினமும் வாசிப்பேன், கர்த்தருக்காக அதை செய்வேன், இதை செய்வேன் என்று நிறைய தீர்மானங்கள் எடுப்பார்கள், நிறைவேற்ற மாட்டார்கள். இந்த வருடத்திலே நாம் எடுத்த தீர்மானங்களில் நிலைத்திருந்தோமா, நிறைவேற்றினோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ரூத் ஆரம்பத்தில் இருந்து முடிவு வரை அசைக்க முடியாததாய் இருந்தது. நமக்கு கொடுக்கப்பட்ட ஊழியமாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் உண்மையாக இருக்க வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும். தானியேல் தீர்மானத்தோடு பரிசுத்தமாய் வாழ்வேன் என்று பரிசுத்தத்தில் உறுதியாய் இருந்தது போல நாமும் உலகத்தால் கரைப்படாமல் பரிசுத்தமாய் வாழ்வேன் என்று தீர்மானம் செய்து தீர்மானத்தில் உறுதியாய் இருக்க வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், முடிவு உண்டாக்குவார். எல்லாவற்றிலும் முடிவு சமீபமாயிற்று. ஆகையால் தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாயிருங்கள். 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 7வது வசனம். எல்லாவற்றிற்கும் கர்த்தர் இந்த வருடத்திலே முடிவு உண்டாக்குவார். உங்கள் பிரச்சனைகளுக்கு, உபத்திரவம், பாடுகளுக்கு முடிவு உண்டாக்குவார். உங்கள் வியாதிக்கு முடிவு உண்டாக்குவார். உங்கள் வறுமைக்கு, கடன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு உண்டாகும். கண்ணீர் கவலைக்கு முடிவு கிடைக்கும். கலங்காதே, பயப்படாதே. தெளிந்த புத்தியோடு ஜெபத்தை விட்டு விடாமல் ஜெபத்தில் உறுதியாயிருங்கள். வருகிற புதிய வருடத்துக்குள் புதிய கிருபைகளோடு, புதிய பலத்தோடு, புதிய ஆசீர்வாதங்களோடு, புதிய நன்மைகளோடு கடந்து செல்வீர்கள். உங்கள் துக்கத்தை மாற்றி விடுதலை உண்டாக்குவார். நிச்சயமாகவே முடிவு உண்டு. எரேமியா 29ஆம் அதிகாரம் 11வது வசனம். நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எல்லா பிரச்சனைகளிலிருந்து உங்களை விடுதலையாக்கி நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலாக நன்மையை தருவார். பார்வோன் கையில் சிக்கி தவித்த இஸ்ரவேல் ஜனங்களை அவர்கள் எதிர்பார்த்திருந்த நன்மையை அடிமைத்தனத்தில் இருந்து சுதந்திரத்தை கொடுத்தார். கிறிஸ்துவின் நிமித்தமாக நீங்கள் அனுபவிக்கிற நிந்தை, அவமானத்தையும் துன்பங்களை மாற்றி உங்களுக்கு நன்மை தருவார். நெகேமியா தன்னுடைய ஜனங்கள் கிறிஸ்துவின் நிமித்தமாக படும் இன்னல்களை நீங்கும்படி மன்றாடுகிறார். தேவாலயத்தை இடித்து விட்டார்கள், தங்குவதற்கு இடமில்லை, கர்த்தரை ஆராதிக்க இடமில்லை. கிறிஸ்துவின் நிமித்தமாக அவர்கள் அனுபவித்த எல்லா கஷ்டங்களுக்கும் முடிவு உண்டாயிற்று. கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். எல்லாவற்றிற்கும் முடிவு உண்டாக்கி நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை நன்மையை தருவார். அல்லேலூயா, ஆமீன். Thank you Lord.